இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இன்றைய பதிவில் பாமக பாஜக கூட்டணியால் யாருக்காவது லாபமா? இதனால் அதிமுகவுக்கு அதிர்ச்சியா இல்லை அதிர்ஷ்டமா என்பதுதான் இன்று நாம் பார்க்க போன்ற நண்பர்களை. வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதாவது இன்று ஒரு முக்கியமான சட்டம் இயற்றப்பட்டது, நாடே கொந்தளித்தது, எல்லா அரசியல் தலைவர்களும் அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஐயா எல்லாத்துக்கும் குரல் கொடுக்குற ஐயா அவர்கள் வழக்கம் போல் மௌனம் காத்தார். அப்பொழுதே லைட்டாக எல்லாருக்கும் டவுட் வந்திருக்கணும், ஐயா வந்து தாமரையோடு தான் ஐக்கியமாக போகின்றார் என்று. இது ஒன்றும் புதிதல்ல, யாருக்கும் அதிர்ச்சியோ ஆச்சரியமோ நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் அல்ல. இதில் என்ன பார்க்கணும் அப்படின்னா, இப்படி ஒரு கூட்டணி வைத்திருக்கின்றார்கள், அதனால் பாஜகவுக்கோ இல்லை பாமக யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து அந்த கூட்டணியினால் லாபம் இருக்க வேண்டும். ஆனால் இந்த கூட்டணியால் ரெண்டு பேருக்குமே லாபம் இல்லை. வேணால் ஒரு ராஜ்யசபா ராஜ்யசபா எம்பியை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்பதுதான் உண்மை. என்எல்சியில் இடம் எடுத்ததுக்கு வந்து எதிர்ப்பு, இப்படி நிறைய விஷயங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து குரல் கொடுத்து கொண்டிருந்தவர்கள் சமீப காலத்தில் அமைதியாக இருந்ததை வைத்து அந்த கூட்டணி அப்படிங்கிறத நினைத்து பார்க்கலாம். இதில் வந்து ரொம்ப உற்ற நண்பனாக முக்கியத்துவம் கொடுத்து முனுசாமி போன்றவர்கள், கே பி முனுசாமி போன்றவர்கள் பாமகவுக்கு பட்டுக்கம்பளம் விரித்து கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என்று மாய்ந்து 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 பேசி கொண்டிருந்தார்கள். ஏற்கனவே எடப்பாடி அவர்கள் தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு இழப்புகளை சந்திப்பதற்கு காரணமாக அமைந்தது வந்து பார்த்தீர்கள் என்றால் அந்த பத்தரை பர்சன்ட் இடஒதுக்கீடு. அந்த இடஒதுக்கீடு கொடுத்து அந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை வழங்கி மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்து மிகப்பெரிய ரொம்ப காலமாக நீண்ட கால ஒரு கோரிக்கையை நிறைவேற்றி ஒரு சட்டத்தில் சட்டப்பேரவையில் சட்டம் கொண்டு வந்தார் எடப்பாடி ஐயா அவர்கள். அதாவது வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை ஆதரித்து குறிப்பிட்ட சமுதாயத்தை மிகப்பெரிய எதிர்ப்பை சம்பாதித்து அப்பொழுது இவர்கள் கூட்டணியில் இப்போது ஒன்று சேர்ந்திருக்கும் ஓபிஎஸ் டிடிவி எல்லாம் கூட எதிர்த்தார்கள். இப்போது அவர்களெல்லாம் கூட்டணி வைத்திருக்கின்றார்கள். அது அவரவர்கள் எலெக்ஷன் நேரத்தில் அவர்கள் கொண்ட கொள்கைகள், கோட்பாடுகள், அதை பற்றிய கருத்துக்கள் இல்லை. ஆனால் இவர்கள் மாஞ்சி மாஞ்சி கூட்டணிக்குள் இழுத்து கே பி முனுசாமி போன்றவர்கள் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து ஒரு ஜாதிய பாசத்தில் அவர்கள் தொடர்ந்து கொண்டு வந்ததனால் அவர்களுக்கு உண்மையாக இருக்கின்றார்களா, உண்மையாக இருந்தார்களா என்றால், ஏற்கனவே ஒரு கூட்டணி வைத்து அவ்வளோ பெரிய ராஜ்யசபா ச ராஜ்யசபா சீட்டை தாரவார்த்து கொடுத்தார்கள் அதிமுக. அவர்கள் தொடர்ந்து அடுத்தடுத்த எலெக்ஷனில் அவர்களோட கூட்டணி ஒரு பெரிய கருத்து வேறுபாடோ, ஒரு பெரிய கொள்கை முரண்பாடோ, ஒரு பெரிய ஒரு பெரிய முரண்பாடுகள்லாம் அதிமுகவுக்கு அவர்களுக்கும் ஏற்படவில்லை. மறைமுகமாக திரைமறைவில் நடந்திருந்த பேச்சுவார்த்தைகள் திடீர்னு ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு ஊடகங்கள் தான் பெருசாக ட்விஸ்ட்டு ட்விஸ்ட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களா, பரபரப்பு ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஒழிஞ்சு இந்த அரசியலை உற்று நோக்கி கொண்டிருந்தால் அவர்களுடைய நகர்வும் அவர்களுடைய அடுத்தடுத்த நிகழ்வுகளும் வந்து சின்ன ஐயா அவர்களுக்கு ஒரு மத்திய அமைச்சர் பதவியோ இல்லை ராஜ்யசபா எம்பியோ வாங்கணும், சில வழக்குகளிலிருந்து விடுதலை ஆகணும், இதுதான் அவருடைய முதல் நோக்கமாக, அதுதான் அவர்களுக்கு நோக்க நோக்க நோக்கமாக இருந்துச்சு ஒழிஞ்சு தமிழ்நாட்டில் வந்து ஒரு கூட்டணி ஆட்சியோ இல்லை வந்து ஒரு அடுத்த ஒரு புரட்சி ஆட்சியோ இல்லை அடுத்த ஒரு நல்ல ஆட்சியோ கொடுக்க வேண்டும், அடுத்தடுத்த விஷயங்களை கொண்டு வர வேண்டும் என்கிற திட்டங்கள் பெருசாக இல்லை. ஐயா வந்து ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் தொலைநோக்கு சிந்தனையோடும் ஒரு கரெக்டான கால்குலேஷன் போட்டு கூட்டணியை சரியாக வைப்பார். ஆனால் இந்த சமயம் இந்த சமயம் வந்து ஒரு பெரிய சறுக்கலை தான் சந்தித்திருக்கின்றார் என்று சொல்ல வேண்டும். ஏனென்று கேட்டால், இவர்கள் பலமாக இருக்கிற வட மாவட்டங்களில் பாஜகனால் எந்த பலன்களும் இல்லை. உதாரணத்துக்கு கள்ளக்குறிச்சி எடுத்துக்கொள்ளுங்கள், தருமபுரி எடுத்துக்கொள்ளுங்கள், விழுப்புரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த தொகுதியெல்லாம் கண்டிப்பாக எப்பொழுது எந்த கூட்டணி அமைத்தாலும் மிக புத்திசாலித்தனமாக மிக அற்புதமாக காய் நகர்த்தி ஒரு பத்து மாவட்டங்களில் தான் அவங்க செல்வாக்காக இருக்காங்க. அந்த பத்து மாவட்டங்களும் அவங்க நின்றுவாங்க. அதனால் கூட்டணி கட்சிக்கு பெருத்த லாபங்களும் இல்லை. இதில் என்ன ஒரு பெரிய அப்படின்னா, இவர்கள் கூட்டணிக்கு வருவதனால் அந்த மாற்று சமூகத்தினர்களும் பட்டியலினத்தவர்களும் இவர்களை புறக்கணித்துக் கொள்கின்றார். அதனால தான் பெரும்பாலும் பாமக வைக்கிற கூட்டணியில் வந்து பாமகவும் சில தோல்விகளை சமீப காலங்களாக சந்திக்கின்றது. அதோட கூட்டணி வைக்கிற கூட்டணி வைக்கின்ற கட்சிகளும் பெரும் இழப்பைத்தான் சந்திக்கின்றது. அந்த வகையில் இபிஎஸ் அவர்கள் கே பி முனுசாமி சில சாமிகளோட பேச்சுகளை கேட்டுக்கொண்டு அவர்கள் காய் நகர்த்தி இரவு காத்த கிளியாக காத்து கொண்டிருந்தவர்கள் நிம்மதியாக உறங்கலாம். ஏனென்று கேட்டால், எப்படியா பார்த்தாலும் மாற்று சமூகத்தினரும் அதிமுகவுக்கு இருக்கிற வாக்கு வங்கி பெருகத்தான் செய்யும். இன்னும் சொல்லப்போனால் நிறைய அது அதிருப்தியார்கள் இந்த கூட்டணியின் மூலமாக நிறைய அதிருப்தியார் அதையெல்லாம் அறுவடை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இவர்கள் தைரியமாகவும் வீரியமாகவும் நடைபோட்டு கண்டிப்பாக அதிமுகவுக்கு ஒரு அதிர்ஷ்ட காற்று தான் வீசுகின்றது என்று சொல்லலாம். ஏனென்றால் எல்லா சமூகத்தினரும் அதிமுகவுக்கு ஓட்டு போட போடுகின்றார்கள். ஒரு மாபெரும் கரை, ஒரு குறிப்பிட்ட சமூகம் உள்ள ஒரு குறிப்பிட்ட மதம் அப்படியெல்லாம் இல்லாமல் எல்லோருக்கும் பொன்மனை செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் கண்ட கட்சி.
அம்மையார் புரட்சித்தலை அம்மை புரட்சித்தலை அம்மா அவர்கள் கண்ட கட்சி எல்லாருக்கான கட்சி. முக்கியமாக வட தென் மாவட்டங்களில் உள்ள எல்லாருக்கும் இப்போது ஒரு பெரிய திருப்தி ஏற்பட்டிருக்கும். சமமாக பார்க்கின்றார் அப்படிங்கிற ஒரு தன்மைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு மட்டும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் வந்திருக்கும். இப்படி தேர்தலுக்கு தேர்தல் இவர்கள் ரூட்டை மாற்றுவது, கட்சியை மாற்றுவது, கூட்டணி மாற்றுவது, இப்படி மாற்றி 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 இவர்கள் கூட்டணி வைப்பது போது ஒரு நிலைத்தன்மை இல்லாமல் போகும்போது எந்த விதமான பெரிய கொள்கையோ சித்தாந்தமோ எந்த விதமான நோக்கமோ இல்லாமல் ஒரு ராஜ்யசபா எம்பி வாங்குவது மற்றும் ஒரு இணையமைச்சர் பதவி வாங்குவது, இது ஒன்று மத்திய அரசாங்கத்திடம் சில பலன்களை அடைவது மட்டுமே பலனாக வைத்துக் கொண்டு இவர்கள் கூட்டணி நடத்தி கொண்டிருந்தால் தொண்டர்களிடமும் பெரிய ஒரு பெரிய உற்சாகம் இருக்காது, கூட்டணியிடமும் பெரிய இணக்கமாக இருக்காது. இவர்கள் கூட்டணி அமைக்கும் போது நன்றாக கவனித்து பார்த்தீர்கள் என்றால் கண்ணும் கருத்துமாக இவர்கள் நல்லா வளமாக இருக்கக்கூடிய கூட்டணி மாவட்டங்களில் சீட்டு வாங்கினாலும் இவருடைய ஐயாவும் சின்ன ஐயாவும் இவர்கள் எங்கு நிற்கின்றார்களோ அங்கே முக்கியத்துவம் கொடுத்து பிரச்சாரம் பண்ணுவார்கள் என்று கூட்டணி தர்மம், கூட்டணி கட்சிகள், கூட்டணி கட்சியாக பிரச்சாரம் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு பெரிய தொலைநோக்கு சிந்தனை எல்லாம் இருக்க போறதில்லை. இவங்க போய் கன்னியாகுமரியிலையோ இல்லை கோயம்புத்தூர்லையோ இல்லை சிவசங்க சிவகங்கையிலையோ போய் இவங்க கூட்டணி பிரச்சாரம் பண்ண போவதில்லை. ஆனால் இவர்கள் பலமாக இருக்கக்கூடிய ராமநாதபுரம், சிவகங்கை, சிவகங்கை, கன்னியாகுமரி மற்றும் கோயம்புத்தூர், திருப்பூர் போன்ற மாவட்டங்களில் பாமக இவங்களால எந்த விதமான பலன்களும் இருக்கா என்றால் பூஜ்ஜியம் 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 தான். இதனால் பாஜகவுக்கு என்ன பலன்? ஒரே பலன், கூட்டணியில் படம் போடும்போது எக்ஸ்ட்ரா ஒரு சின்னம், மாம்பழம் சின்னம், அதுவும் இவர்களுடைய அனுகிரகத்தின் மூலமாக, தேர்தல் சின்னத்தின் மூலமாக அந்த மாம்பழ சின்னமும் இவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அதை எக்ஸ்ட்ரா போடலாம், எக்ஸ்ட்ரா ரெண்டு தலைவர்களை போடலாம், எக்ஸ்ட்ரா ரெண்டு கொடிகளை போடலாம். இதை தவிர பாமகவை உள்ளே அழைத்து வந்ததனால் பாஜகவுக்கு வேறு எந்த விதமான பலனும் இல்லை என்பதுதான் தேர்தல் முடிவுகள் காட்டும் ரிசல்ட். அரசியல் நோக்கர்கள் சொல்லும் உண்மையும் இதுதான், கருத்து கணிப்புகள் சொல்லும் உண்மையும் இதுதான். ஆகவே இதை வந்து பெருசாக ஊடகங்களும் மீடியாக்களும் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு ஒரு புத்திசாலித்தனமான முடிவு, ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. உன்னிப்பாக அரசியலை கவனித்துக் கொண்டிருப்பவர்கள் மாம்பழம் தாமரையை நோக்கித்தான் நகர்கின்றது, தாமரையை நோக்கித்தான் நகர்கின்றது அப்படிங்கிறது மிக தெல்ல தெளிவாக இருக்கின்றது. இதில் பாஜக ஏதாவது பலனடைகின்றதா என்றால் இல்லவே இல்லை. பத்து மாவட்டங்களில் பேசப்படும். அதிமுகவுக்கு கண்டிப்பாக ஐயா இபிஎஸ் அவர்கள் நான்கு ஆண்டுகள் மிக அற்புதமாக ஆட்சியை நடத்தினார்கள், எந்த விதமான குறையும் இல்லை. இவர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்து சரியான பிரச்சாரத்தை கையில் எடுத்து மத்திய அரசின் எதிர்ப்பு ஓட்டுகளையும் மாநில அரசுகளின் எதிர்ப்பு ஓட்டுகளையும் குறிப்பாக கே பி முனுசாமி போன்றவர்களை ஒதுக்கி வைத்துவிட்டு அவரை முன்னிலைப்படுத்துவதை தடங்கு த தடுங்கள், முன்னிலைப்படுத்துவதை தடுங்கள்னு நான் பல வீடியோக்களை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதேமாதிரி உயர் திரு சி வி சண்முகம் ஐயா அவர்களுடைய பேச்சையும் கேட்காமல் இவர்கள் தெள்ளத் தெளிவாக தெள்ளத் தெளிவாக நிறைய அற்புதமான ஆலோசனை சொல்லக்கூடிய இருக்கு. ஏன் நீங்களே மிக அற்புதமான முடிவெடுக்கக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவர் தான். அதனால் சிங்க நடை போடுங்கள், சிகரத்தில் ஏறுங்கள், வெற்றிக்கனி உங்களுக்கு தயாராக இருக்கின்றது. ஆகவே பாமக உங்களை விட்டு பிரிந்தது, கூட்டணியில் இல்லாமல் சென்றது உங்களுக்கு அதிர்ஷ்டமே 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 என்பதை சொல்லிக்கொண்டு பாஜகவுக்கு மிகப்பெரிய இழப்பு, லாபம் பெருசாக ஒன்றும் கிடையாது. இந்த கூட்டணியினால் பயனடையப்படுவது ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டு இல்லை இணையமைச்சர் பதவி, அதுவும் எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் கொடுப்பார்கள். அதை அடைய போவது சின்னையாவை தவிர வேற யாருமே இல்லை, தொண்டர்களும் இல்லை, பெரிய கட்சிக்காரர்களும் இல்லை, எந்த கூட்டணி கட்சிகளும் இல்லை என்பதை இன்றைய செய்தியாக சொல்லிக்கொண்டு ஐயாவுக்கு இனிமே ஒரு பெரிய கோரிக்கை வைக்கின்றேன். இனியாவது உங்களை நம்பி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்கள் கனவு நாயகனாக வந்தார்கள். அவருடைய எதிர்காலத்திற்காகவும் அவருடைய சமூக தொண்டுக்காகவும் அவருடைய வளர்ச்சிக்காகவும் சிந்தித்து தமிழகத்தில் நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு ஆட்சி மலர்ந்திட, ஏன்னா உங்கள் குரலுக்கு கலைஞர் ஐயா எவ்வளவு குரல் கொடுத்தார், குரல் சாய்த்தார், எவ்வளோ விஷயங்களை சாதித்தீர்கள் என்பதெல்லாம் தெரியும். இப்பொழுது உங்களுக்கு வயதுகத்தின் காலமாக சின்னையாவின் சின்னையாவின் குரலுக்கேற்ப நகர வேண்டிய சூழ்நிலைகள் வந்துவிட்டது. அதை சரியான நகர்வ நகர்த்தி அடுத்தடுத்த வரும் தேர்தல்களில் உங்கள் கட்சிக்காரர்கள் நம்பிக்கையை பெற்று நீங்கள் வெற்றி கொட வெற்றி கொடியேற்ற உங்களை நான் வாழ்த்துகின்றேன். வாழ்த்துக்கள், நன்றி.